நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேலூர் மாட்டுச்சந்தையில் வந்தால் காளைகள் பூராமே நல்லா தலை செட்டு, நல்ல உடல் கட்டு, நல்ல தும்மல், மாட்டில் குறை சொல்லாத அளவுக்கு நிறையா மாடு வந்துருந்துச்சு. அந்த மாடுகளை பூராமே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாடு ஒவ்வொரு மாடையுமே வந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்து போட்டிருக்கோம். அதை பூராமே பாருங்கள். போன வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருப்போம், மாடு பூராமே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து நம்ம காளை மாடுகளை வந்து அதிகமாக எடுத்து போட்டிருப்போம்னு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக காளை மாடு மட்டும்தான் இருக்கும். ஒரு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% 80% பார்த்தீங்கன்னா நம்ம காளை மாடுகளை பற்றி எடுத்து போட்டிருப்போம். இந்த காளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலை மட்டும்தான் வெறும் சீட்டு தலையாக போச்சு. நல்லா வேகம் நல்லா இருக்குது மாடு, நல்லா ஒயிட்டு, நல்லா முழு தரட்டு எல்லாமே இருந்துச்சு. அப்படி ஒவ்வொரு மாடுகளுமே பாருங்களேன், இங்கே பார்க்கவே உங்களுக்கே தெரியும். மாடு பூராமே நல்லா நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு. அதை பூராமே எடுத்து போட்டிருக்கேன். தொடர்ந்து நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உடலில் பூரா பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த காலையுமே பாருங்கள், கொம்படியிலேருந்து தும்மல் கட்டு எல்லாமே இருக்குது. மாடு ஆனால் அவுத்துருப்பாங்க போல், அவுத்து நம்பர் ஃபோன் நம்பர்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் வெளிவரட்டா என்னான்றது தெரியலை. வாடியில் அவுத்தாங்களா வெளிவரட்டில் அவுத்தாங்களான்னு தெரியலை. அதை நீங்கள் எதுவும் பார்த்துக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள், என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு காலையும் பற்றி நம்மளுக்கு தெரியாது. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எதுனாலுமே நம்ம இதில் இது பண்ணலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலையெல்லாம் பாருங்கள், மாடுகளை பூராமே நல்லா குறை சொல்லாத அளவுக்கு நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. மேக்ஸிமம் பூரா ஒரு பூராமே நம்பர் எழுதியிருக்கு. அதனால் ஓரளவுக்கு நீங்கள் அடித்தே கேட்டே தெரிஞ்சுக்கலாம் இந்த மாடு எதனால் விற்றீங்க என்னான்ட்டு. ஒரு சில பேர் சொல்லிடுவாங்க, அவங்க என்ன கோவத்தில் இருந்தாங்களோ வெளி வரட்டில் விற்றாங்களா இல்லை வாடியில் விற்றாங்களான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சு மாட்டை நல்ல மாடாக இருந்தால் வாங்கிக்கலாம். இப்போயுமே பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர், சென்னை, அங்கிட்டு உசிலம்பட்டி இந்த மாதிரி ஊர்களில் இருந்து பூராமே மாடு வந்து வாங்கிட்டு போனாங்க. போன வாரத்தில் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம சேனல்களெல்லாம் பார்த்து தான் வர்றாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கும்போது அவங்களே வந்து வாங்குறாங்க. சென்னையிலேருந்து வந்து வாங்கினாங்கன்னா அந்த மாடு போன வீடியோவில் போட்டிருப்பேன், அது உண்மையிலேயே அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. நீங்கள் வேணும்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாடுகள்லாம் பூரா பாருங்கள், கொஞ்சம் கூடுவம்பா போச்சு. மாட்டில் பொறுத்தாலும் நல்ல மாடு தான். இந்த மாடு பாருங்கள், இந்த கண்ணெலாம் பாருங்கள், நல்லா எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாடு தான், குறை சொல்லக்கூடாது பாவம் மாடுகளை. இந்த மாடெலாம் 50 ரூபாய்கிட்ட சொல்லிக்கிருந்தாங்க விலைவாசி. ஆனால் எல்லாம் முடிஞ்சுன்னு தெரியலை, ரொம்ப நேரம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்து வந்துட்டேன். இந்த மாடுகளை பாருங்கள், இதெல்லாம் காயடிச்ச மாடு போல்.
இந்த மாடு பூராமே நல்ல மாடு தான், குறை சொல்லக்கூடாது. எல்லா மாடுமே நல்ல மாடு. தலை செட்டுலேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் மாடு பூராமே கிறக்கமாக இருக்குது. ஒரு சில மாடுகளை வந்து வெளிவாரத்தில் அவுக்கிற மாடுகளை மேக்ஸிமம் தெரிஞ்ச அளவு, எனக்கு தெரிஞ்ச அளவு வெளிவாரத்தில் அவுக்கிற மாடுகளை, சிவகங்கை மாவட்டத்தில் அவுக்கிற மாடுகளை வாங்கினீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு நல்லா வேகமான மாடுகளாக இருந்துச்சுன்னா வாடிக்கு செட் ஆகும். அதனால் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு நம்ம சேனலை பார்க்குறீங்க, கண்டிப்பாக வாங்க. நல்ல மாடாக வேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி, அவங்க வாடியில் அவுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் அவங்க வந்து வெளி வரட்டை தான் விரும்புவாங்க. வாங்க, நல்ல மாடை தலை செட்டாக பார்த்து வாங்குங்க. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு எல்லாமே இருக்குது மாட்டில். மாடு பூராமே நல்ல மாடுகளாக தான் வந்திருக்கு. இந்த கன்றுலாம் நல்லா கண்டு தான், நல்லா வேகமாக இருந்துச்சு. போகிற பூரா நல்லா வட்டி வட்டி பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ரொம்ப மொழி நல்லா மொழி கிழி நல்லா வேகமாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் தலை தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொம்படி இருந்தால் நல்லாயிருக்கும். மற்றபடியாக பார்த்தீங்கன்னா மாடு நல்ல மாடு தான். இதெல்லாம் பாருங்கள், நல்லா மாடுலாம் நல்ல மாடு. இதுக்கும் தலை தான் பத்தலை. இது கொம்படி இருக்குது, கொஞ்சம் தும்மல் கணம் கம்மி. இது வந்து வாடிகளுக்கு சரியாக வரும். தும்மல் கணம் கம்மியாக இருக்க மாட்டதே வாடிக்கு நல்லா இருக்கும்னுவாங்க. இந்த மாதிரிலாம் பாருங்கள், நல்லாயிருக்கு மாடு. நல்லா தலைலாம் ஓரளவுக்கு நல்லா தலை தான். பூரா ஓரளவுக்கு இங்கே பாருங்கள், பூராமே மஞ்சட்டு மாடு தான். நிறையா பேர் வந்திருந்தாங்க. இந்த மரக்காலை இதுகள்லாம் எல்லாமே திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, விலைவாசி எல்லாமே. அதுக்குள்ளாண்டு இந்த மாடு ரெண்டு மாடுமே பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க வாங்குறதுக்கு. ஆனால் எது வாங்கினாங்க என்னான்னு தெரியலை. நம்ம வந்துட்டோம். அங்கிட்டு பூரா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா, அவங்க தான் நிறைய பேர் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு வாங்கினாங்க, பேசினாங்க. ஆனால் விலை முடிஞ்சுச்சா என்னான்னு தெரியலை. இந்த மாதிரிலாம் நல்லா தலை செட்டு. ஆனால் நம்பர்லாம் எழுதியிருக்காங்க, முடிஞ்சா என்னான்னு தெரியலை. இது காங்கேய மாடு, நல்லாயிருக்கு மாடு. இது இந்த இதெல்லாம் நல்லா கலர் நல்லா இருக்குது மாட்டில். இதெல்லாம் அவ்வளோதான், ஒரு 6 பல்லு இப்போ தான், இல்லைன்னா புது கடையாக இருக்கும். இந்த அதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டாக இருக்குது மாடு. கொஞ்சம் கட்டதான் விலை கண்டு நல்லாயிருக்கு. முக லட்சணமும் நல்லாயிருக்கு மாடு, நல்லாயிருக்கு. தலை செட்டெலாம் சூப்பராக வரும் மாடு. அரிசிக்கு மாடு வாங்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி கண்டுகளாக தான் வந்துச்சு. 2 பல்லு 4 பல்லு இப்படி கண்டுகளாக தான் வந்துச்சு. நல்ல நல்ல மாடு தான் வருது. தொடர்ந்து வந்து பாருங்கள், நல்ல கண்டுகளை பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். கண்டு வாங்குறவங்களுக்கும் நல்ல வேகமான கண்டுகளை பார்த்து வாங்கலாம். முடிஞ்சளவு வந்து பாருங்கள். அதில் வந்து இந்த வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பசுங்க பொட்டை கண்டு தான் நல்லா பச்சை பாஞ்சிச்சு. கண்டு மாடு எல்லாமே ரொம்ப வேகமானதெல்லாம் கிடந்துச்சு. இதுலேயே பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல கண்டுகள்லாம் கிடக்கும் பாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதனால் வந்து இவங்க வந்து சந்தைக்கு விற்றுருக்கனால அதாக இருக்கும். பல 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 பிரச்சனையினால் கொண்டு வந்திருப்பாங்க. ஒன்று கொஞ்சம் கை காசு செலவுக்கு இல்லாமல் விற்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வந்து நல்ல மாடு இல்லைன்னு நினைக்காதீங்க, நல்ல மாடு வரும். சந்தையில் எடுத்த மாடு எத்தனையோ மாடுலாம் நல்லா நல்லா வெற்றி பெற்று நல்லா ஜெயிச்சிருக்கு. அதனால் அந்த நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலூர் சந்தையை தொடர்ந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நல்லா மாடு வர்றதுன்னா மேலூர் சந்தையில் நல்ல மாடு வருது. காளை மாடுலேருந்து பசு மாடு, நாட்டு மாடெலாம், கிட மாடெலாம் கொண்டு வந்து நல்லா தள்ளுறாங்க. அதெல்லாம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. மாடு கொஞ்சம் கட்டை கை மாடு தான், ஆனால் தலை செட்டெலாம் நல்லாயிருக்கு. இது வட வடன்னு இருக்குது. எதனால் அங்கே வந்து நம்ம வந்து மாடு வாங்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 மாடு கிடந்துச்சு, பசு மாடு. அப்போ இருக்கும்போது நம்ம வீட்டிலலாம் காளாங்கன்று இதுகெல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காளாங்கன்றுலாம் மாடெலாம் மஞ்சட்டில் அவுக்க மாட்டோம். நாங்கள் பாட்டுக்கு இந்த இப்படி தான் பார்க்க முடியலன்னு திடீர்னு என்ன பண்ணுவோம், மாடுகளை விரட்டுது வைக்கிதுன்னு சொல்லி மாடுகளை கொண்டு வந்து சந்தையில் வைப்போம் காளைகளை. அப்போல்லாம் அது அது அந்த மாதிரி கன்றுகள்லாம் நிறைய நல்லா வந்து நம்மளுக்கு அந்த இது தெரியாமல் நம்ம என்ன பண்ணுவோம், சந்தையில் கொண்டு வந்து விற்றுருவோம். நிறையா விற்றதில் அதில் நல்ல கன்றுகள்லாம் போச்சு. அப்போ நம்மளுக்கு தெரியலை. அப்போ வந்து இந்த மஞ்சட்டை பற்றி ரொம்ப ஆர்வம்லாம் கிடையாது. அந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த இதுகளோட இது வந்து அது வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து அவ்வளோவா தெரியாது. அப்புறம் கொண்டு வந்து விற்றுருவோம். அது மாதிரி வந்து அந்த மாடுகளை அவுக்காத மாடுகள் நிறையா வரும். கஷ்டத்துக்கு விற்கிறவங்க இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அதனால் மாடுகளை மேக்ஸிமம் நல்லா ஒரு 2 பல்லு 4 பல்லுலாம் பார்த்தீங்கன்னா அவுக்காமல் கூட கிடக்கும். அந்த மாதிரிலாம் வந்து வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு காளையுமே சூப்பர் காளை, நல்லா கலரில் இருந்து நல்லா தலை செட்டு எல்லாமே இருந்துச்சு மாட்டில். ரெண்டுமே நல்ல மாடு. பாருங்கள், மாடை பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இந்த மாடுமே இந்த பக்கத்தில் கிடக்காங்க, ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டே தான் கிடந்துச்சு. ரெண்டு மாடுமே நல்ல மாடு. ரெண்டு பாருங்க, கொம்பு கொம்பெல்லாம் இதாக அடிச்சிருக்காங்க. அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நான் வீடியோ எடுக்க விட்டு என்னையே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. நல்ல மாடு, மாடு ரெண்டு மாடுமே நல்ல மாடு. ரெண்டு மாடுமே எதுவும் குறை சொல்ல முடியாது. நல்லா தலை செட்டில் இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. மாடு பார்த்தா இந்த கொல்லை மாடு வந்துருந்துச்சு. அதெல்லாம் தண்ணியை முக்குளிச்சு அடிச்சிருக்கும் போல், தவிடு கிவிடுமா கிடக்கு. ஆனால் கொடுத்துட்டாங்க பாவம். எல்லா மாடையுமே அவுத்துறாங்க, அவுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. என்ன கொஞ்சம் நல்ல நல்ல மாடுகளாக இருக்குது. பார்க்கவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. பூரா அது பாட்டுக்கு அங்கே தான் போய் சேருது, கேரளாவுக்கு தான் போகுது. நல்ல மாடு எல்லா மாடுமே கேரளாவுக்கு போகுதுன்றதே நினச்சி வயித்தெரிச்சலாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ரேஸ் மாடு, வண்டி மாடு எல்லாமே வர்றது. அதுவுமே தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த காலெலாம் பாருங்கள், நல்லா வெள்ளை சூப்பராக இருக்குது மாடு. தலை செட்லேருந்து நல்லா இருக்கு பாருங்க. மஞ்சள் பூசியிருக்காங்க, கொம்புலேயும் பூசியிருக்காங்க, தும்முல்லையும் பூசியிருக்காங்க. அதெல்லாம் மாடு கொஞ்சம் கட்டை கை மாடு தான், கொஞ்சம் பெரண மாடு, ஒரு 4-5 ஈத்து இருக்கும் மாடு. எதுவுமே கிடந்துச்சு. இதெல்லாம் கறக்க வைக்க நல்லா நிற்கும். இந்த மாடெலாம் சாதுவாக இருக்குல்ல. இப்படி மாடு சும்மா வீட்டுக்கு இதுகளுக்கு வீட்டு பாலுக்கு எதுவும் வாங்கணும்னு நினச்சோம்னா அந்த இப்படி மாடெலாம் வாங்கிக்கலாம். இதெல்லாம் அந்த குட்டை வர்க்கம் சொல்லுவோம்ல, அந்த காளைங்க 22 ரூபா 23 ரூபாய்க்கு வித்துச்சு இந்த காளை. நல்லா இருக்கு பாருங்க மாடு. 6 பல்ல நம்ம சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. நல்லா உடல்லாம் பாருங்கள், நல்லா கட்டட்டின்னு நல்லா இருந்துச்சு. ரொம்ப குட்டட்டின்னு இருக்கும் இந்த மாடு. புதுக்கோட்டை குட்டை அந்த இனத்தை சேர்ந்தது. இந்த காலெலாம் வளர்ப்புக்கு போயிடுச்சு. இதெல்லாம் நல்லா கண்டு கொம்பு கொஞ்சம் விரிதலையாக தான் வரும். நல்ல மாடு முண்டு தண்டா நல்லா வருங்க. இந்த மாடுமே கண்டையுமே கொடுத்துட்டாங்க. என்னால் கொடுத்தாங்க என்னன்னு தெரியலை, கட்டி கிடந்துச்சு. பார்த்துட்டு போனேன். இந்த அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது 22 23 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு கிடந்தாங்க, விற்காம கிடந்துச்சு. சுழி வந்து அசைவில் கிடந்துச்சு கண்டுலையும் மாட்டுலையுமே. ஆனால் நல்லா பைகாம்பு இருந்துச்சு மாட்டில். பாலை குடிச்சிருச்சானு தெரியல, நல்லா மாடு இறக்கும் போதே கிடந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பைகாம்பாக இருந்துச்சு. நல்ல மாடு, மாடு நல்லா பெருவெட்டு. ஆடு கறக்க வைக்க அதுகளுக்கு போட்டுக்கலாம். வீட்டில் போட்டு அதோட கறந்துக்கலாம். இந்த பசுவெலாம் சரியான உயரம் தரேன், நல்லா பெருவெட்டு மாடு, நல்லா நிறம், பையாம்பை பாருங்கள், நல்லா பையாம்பு. இதெல்லாம் நல்லா போட்டு வீட்டில் பால் கறந்துச்சுன்னா கீழே காலைல ஒரு 10 லிட்ரு கறக்கும். அந்த அளவுக்கு நல்ல மாடு, பெருவெட்டு உயரம் தரம் இருந்துச்சு. இளங்கன்றில் இப்போ கறக்காது, இளங்கன்றில் கறக்கும். கண்டு போடுற டயத்தில் கறக்குங்க. பூரா அந்த போன வாரம் பார்த்தீங்கன்னா மாடு வந்து அதிக அளவில் வந்துருந்துச்சு. எல்லா மாடுமே, பசுவிலேருந்து நாட்டு மாடுலேருந்து காளையிலேருந்து எல்லாமே நல்ல மாடு. அதான் அதான் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள் மாடு. நல்லா உடம்புலாம் பாருங்கள், கின்னுன்னு இருந்துச்சு.
இதெல்லாம் கொம்பு தேஞ்சு போச்சு. கலரே வித்தியாசமாக இருக்கா? கொஞ்சம் வயசு கூடிடுச்சு. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து வீடியோ போடுறோம், எல்லோரும் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வாரம் நம்ம வீடியோவில் எப்படி வந்திருக்குன்னு என்னன்றதை நம்ம பார்ப்போம். காளை மாடுகளுக்கு மேக்ஸிமம் காளை மாடை பூராமே இருக்குது, எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் நம்ம வீடியோ வார வாரம் பார்க்குறவங்க வேறு என்ன உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் போடுங்க, அதை பார்த்துக்குறோம், கமெண்டில் தெரிஞ்சுக்கிடுவோம். அந்த அந்த காலம்லாம் போன வாரம் வந்து விற்காம இருந்துச்சு, அப்புறம் இந்த வாரத்தில் வந்து கொடுத்துட்டாங்க. நான் என்ன விலைக்கு விற்றாங்கன்னு தெரியலை. போன வாரம் 30 ரூபா என்னமோ சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க. 30 ரூபாய்க்கு கீழே தான் விற்றுருக்க மாடு. கண்டு வாங்குறவங்களுக்கு மேக்ஸிமம் இந்த கொஞ்சம் நாட்டு கண்டுகளாக பார்த்து நல்லா கண்டாக பார்த்து வாங்கலாம். வாங்கினீங்கன்னா கொஞ்சம் குத்துற மாதிரி நல்லா நாட்டு கண்டுக வந்து ஓடாது மேக்ஸிமம். கிடமாட்டு கண்டுக கொஞ்சம் வேகமாக இருக்குங்க. நாட்டு கண்டு வந்து வாங்கினீங்கன்னா நல்லா வீட்டுக்கிட்ட திரிஞ்சு நல்லா பயல்களை விட்டு சுற்ற விட்டோம்னா பழகிக்கிச்சுன்னா அதே மாதிரி பாயாது, உன்னிப்பாக பாயுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீறு மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பையாம்பாக இருந்துச்சு. அங்கே ஒரு அம்மா வந்து கறக்கிற சொம்பை கொண்டு வந்து அதை மடியை பிடிச்சி கறக்க பார்த்துச்சு. அதனால் கறக்க முடில. அப்புறம் என்னைய கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, தம்பி கொஞ்சம் பால் கறப்பான்ட்டு. அப்புறம் நான் கொஞ்சம் கறந்து ஒரு சொம்பு நிறையா கறந்து கொடுத்தேன், வாங்கிட்டு போச்சு. அதில் பூராமே கண்டு பூராமே பாருங்களேன், மேக்ஸிமம் அவ்வளோதான் 10-12 ரூபா கண்டுகளாக தான் கிடக்கும். அதில் 10-12 கொஞ்சம் கூடுதலாக வரும். இப்போ ஒரு 15 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வருங்க. சின்ன சின்ன கண்டுக தானே கிடக்கு, அதுக்கு மேலே வராது. இந்த கண்டில் நிற கறக்கு சூப்பராக கிடக்கு பாருங்க. அந்த கண்டு நல்ல கண்டு. ஆனால் பொட்டை கண்டா காலங்கண்டான்னு சரியாக கவனிக்கலை. பூராமே நல்லா இருந்தால் அதெல்லாம் ஏறு வாலில் கிடக்கு பாருங்க நாட்டுக்கண்டு. பசு மாடு பூரா பாருங்கள், ஜாதி பசு பூரா கிடக்கு பாருங்க. இந்த காளையெல்லாம் பாருங்கள், நல்ல காளை. நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் நம்ம போடுற வீடியோ எல்லாத்துக்கும் லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.